ஸ்ரீ தட்சிணகாளி யோக சக்தி பீடம் வழங்கும் அசரரி டிவி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பல வகையான ஜோதிடம் இருக்குது. ஆனால் இன்றளவும் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஜோதிடம் அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தை வச்சு தான் அதிக அளவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி நிறைய ஜோதிடம் வந்துட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம பார்க்க போகிற இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகமும் தேவையில்லை, பிறப்பு தேதியும் தேவையில்லை. நம்மளோட முகத்தை வச்சே நம்மளோட வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக கணிச்சிட்டு இருக்காங்க ஃபேஸ் ரீடர் முகச்சித்த டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் அவர்கள். அவங்க வழங்குற இந்த நிகழ்ச்சியை தான் இப்போ
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். இந்த மாதம் ரொம்ப முக்கியமான புரட்டாசி மாதம். அதுலேயும் மகாலய பட்சம் நடக்கிற நாள். இந்த பதினஞ்சு நாளும் காசி, கயா போன்ற திருத்தலங்களில் சிரார்த்தங்கள், பிண்டங்கள், முன்னோர்களுக்கு வழிபாடுகள், அன்னதானம், வஸ்திரதானம், கோதானம், இப்படி பல விஷயங்கள் அங்கே நடந்துக்கிட்டே இருக்கும். எல்லாரும் எல்லாத்தையும் செய்ய முடியுமான்னா அவங்க அவங்களால முடிந்த விஷயங்களை அவங்க செய்யலாம். இந்த மகாலய அமாவாசைன்றது என்னன்னா, நம் முன்னோர்கள், முக்தி பெற்றவர்கள், நம்மை விட்டு பிரிந்து சென்றவர்கள், அவர்கள் ஆத்மா வைகுந்த லோகம் அடைய அல்லது மறுபிறப்பு எடுத்தாலும் தூய்மையான புனித பிறப்பெடுக்க பிள்ளைகளாகிய நாம், வாரிசுகளாகிய நாம் அவர்களுக்கு எள்ளு தண்ணி, அதாவது சிரார்த்தம் சொல்லுவாங்க, அல்லது பிண்டங்கள் வைத்து பசியாற்றுதல், படையல்கள் போட்டு பரிமாறுதல், ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கறது, பிராமணர்களுக்கு வஸ்திரதானம், இப்படி செய்யறதால நம்முடைய முன்னோர்கள் மேல்நிலைக்கு உயர வாய்ப்புள்ளது என்பது சாஸ்திரம் சொல்றது, நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய வேத சாஸ்திரங்கள் சொல்றது. அப்படிப்பட்ட முன்னோர்களுக்கு மிக பெருசாக காசி, ராமேஸ்வரம், கயா, திரிவேணி அப்படிலாம் போய் செய்ய முடியாதவங்களுக்கு உங்கள் ஊரில் நீர்நிலைகள் எங்கே உள்ளதோ, ஏரி, குளங்கள், ஆறுகள், புனிதமான ஆறுகள்லாம் இருக்கு இல்லையா, நம்ம கங் காவேரி இருக்குது, இந்த மாதிரி இடத்துல முக்கூடல், நம்ம ராமேஸ்வரம், கங்கை, அதாவது கடற்கரையில் இப்படிலாம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நல்ல வைதீகமான வாத்தியார்கள், அதாவது வேதம் தெரிந்த விற்பனர்களை வைத்து அவர்களுக்கு பெயரால் நட்சத்திர அந்த திதிகளை சொல்லி, இறந்த திதிகளை சொல்லி, மூன்று தலைமுறைக்கு குறைந்தபட்சம் அப்பா, தாத்தா, தாத்தா அப்படின்ற அளவுக்கு வைதிக காரியங்கள் செய்து தர்மங்கள் செய்கிறது, தானங்கள் செய்கிறது ரொம்ப வசதி. நம்ம ராமகிருஷ்ணன் நம்ம தட்சிணகாளி பீடத்தில் ஒவ்வொரு மாதம் அமாவாசைக்கு சிறப்பாக பூஜை பண்ணுறது நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க. அதே சமயத்தில் காசியில் அடியன் எழுபத்தி ஆறு முறை காசி பயணம் பண்ணுறதால காசி எனக்கு ரொம்ப நெருங்கிய வட்டமாக உள்ளது. அங்கு உள்ள மடங்கள், பீடாதிபதிகள் நமக்கு அரவ அரவணைப்போடு நம்மளை அரவணைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம் முன்னோர்கள் பெயரை அன்னதானம் பண்ணலாம், அல்லது கங்கையில் பிண்ட சிரார்த்தங்கள் செய்யலாம், அல்லது மோட்ச தீபங்கள் ஏற்றலாம், இப்படிலாம் பண்ணலாம். அதை செய்ய முடியும் செய்யலாம். அல்லது நம்முடைய பீடத்தில் இங்கே தட்சிணகாளி யோக சக்தி பீடம் மாங்காடில் வந்து அன்னதானம் பண்ணலாம். அவங்க பேரில் அம்பாளுக்கு அபிஷேக அலங்காரங்கள் பண்ணி அவங்களுடைய திதி பெயர்களை சொல்லி அர்ச்சனைகள் செய்து அவங்களுடைய பெயரில் வஸ்திரதானங்கள் பண்ணலாம். அதே சமயத்தில் கோ பசு பசுமடம் இருக்குது. நாட்டு பசுக்கள் பராமரிப்பு ஆலயம் தட்சிணகாளி பசுமடம் பல வருஷமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட பசுக்களுக்கு அன்றைய நாளில் முன்னோர்கள் நினைவால் பசுக்களை கங்கையில் தூய்மை செய்து வேத மந்திரங்கள் சொல்லி வஸ்திரங்கள் சாத்தி மஞ்சள் குங்குமம் சாத்தி பிரார்த்தனைகள் செய்து நேரில் வந்து செய்யலாம். அல்லது உங்கள் பெயரில் செய்ய சொன்னாலும் இந்த மடத்தில் மற்றவங்களுக்காக இது வந்து க வியாபார நோக்கம் இல்லாத இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும், எல்லா உற உறவினரும் நல்லா இருக்கணும், எல்லா நண்பர்களும் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோட செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை. அதனால் நீங்கள் பசுதா பசு மடத்துக்கு உணவளிக்கலாம், பசுக்களுக்கு அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்யலாம், அம்பாளுக்கு அபிஷேக அர்ச்சனைகள் செய்யலாம். அப்படி செய்ய இந்த அமாவாசையை, இந்த மகாலய அமாவாசையை ஒரு சிறப்புள்ளதாக மாற்றி பெரியவர்களுக்கு நன்றிக்கடன் செலுத்தி அவருடைய அருளாசியை பெற்று நம்முடைய வம்சத்தை, வாரிசுகளை, தடைப்பட்ட திருமணங்களை நிறைவேற்றிக்கலாம், குழந்தை பேர்களை பெற்றுக்கலாம், வேலைவாய்ப்புகளை அடையலாம், தடைப்பட்ட வியாபாரத்தில் இருக்கிற சிக்கல்களை தீர்த்துக்கலாம், உறவுகளை ஒன்றுபடுத்தலாம். இப்படி நிறைய என்னென்ன தேவையோ அத்தனை வரங்களை நம் முன்னோர்களால் அடைய முடியும். இந்த மகாலய அமாவாசையை அப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் வழங்க பிரார்த்திப்போம் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.